எல்லா ஊர்லயும் பிள்ளைகளை பெற்றதுக்கு அப்புறம் தான் பேர் வைப்பாங்க. நம்ம ஊர்ல மட்டும்தான் பிள்ளைய செத்ததுக்கு அப்புறம் பேர் வைக்கிறோம். நிர்பயா, அபயா, இன்னும் எவ்வளவோ யாரெல்லாம் அப்கமிங்ல வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இதை எவனாலையும் தடுக்க முடியாது சார். தடுக்க வேண்டிய கவர்மெண்ட் தடுத்தா தானே தப்பு பண்ற திருத்துவேன். அவங்க தான் கூடவே இருந்து ஒத்தாசையா இருக்காங்களே, அப்புறம் எப்படி முடியும்? இந்த பிரின்சிபல் பொறுக்கி இந்த டாக்டர் கொலை கேஸ் கூட தப்பிச்சிடலாம். ஏன்னா இருக்கிறது எல்லாத்தையும் தான் அழிச்சிட்டாங்களே, ஒண்ணுமே இல்லாம. எஃப்ஐஆர் முதற்கொண்டு அது சுப்ரீம் கோர்ட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு, எப்படியாச்சும் இதை வெளியில கொண்டு வந்துடணும்ட்டு. ஆனா இதுல இருந்து அவன் தப்பிச்சாலும் இன்னும் சில பல மேட்டர்ல சிக்கியிருக்கான். அதாவது எப்பயோ பண்ண மேட்டர்ல இருக்குல்ல, அந்த மேட்டர்ல இப்ப தோண்டி தோண்டி எடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வாலண்டியரா வந்து நான் வாக்கு மூலம் தரேன்னு அந்த ஆளுக்கு ஆப்போசிட்டா கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இந்த பணம் இருக்குல்ல, பணம், செத்த பணம். அந்த பணத்தை சில பேர் வந்து கிளைம் பண்ண மாட்டாங்க. இந்த அனாதை பணம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கேட்க ஆள் இல்லாத பணங்களை இஷ்டத்துக்கு அவன் ஒரு லிங்க் நெட்வொர்க்கு மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கான். அந்த நெட்வொர்க்கில் ஆளை கூப்பிட்டு ஏன்ட்ட ஒரு பாடி இருக்கு, உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்டு பாடியை விற்று, பாடி பார்ட்ஸை விற்று இவன் பாடியை மொத்தமாக விட்டுருவான். அதுக்கப்புறம் அவங்க ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் கழட்டி தனியாக விற்றுருவாங்களா. அது ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டு எல்லா பாடியையும் இப்படி டிஸ்போஸ் பண்ணியிருக்கான் இந்த ஆள். இதை நான் பார்த்தேன், நான் தான் சாட்சி, இதை நான் ஆதாரத்தோட வேற நிரூபிச்சிருக்கேன். இது மட்டும் இல்லை, வங்காளத்துக்கு பங்களாதேஷுக்கு ஆள் இங்கேருந்து இந்த மெடிக்கல் அந்த கழிவுகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து அனுப்பிச்சு அதுல ஒரு அமௌண்ட்டை வாங்கியிருக்கேன். இது இல்லாம உள்ளுக்குள்ள ஆஸ்பத்திரிகளை எந்த டெண்டர் வந்தாலும் அந்த டெண்டர்ல ஐயாவுக்கு இருபது பர்சன்ட் ஒதுக்கலை அப்படின்னா ஐயா அதை வந்து அனுமதிக்க மாட்டாராம். இத சாதாரணமா வாய்மொழியில எல்லாம் சொல்லல, ஓரளவு போற போக்குல எல்லாம் பேசல, ஆதாரத்தோட ஒரு குழு அமைச்சு அத்தனையும் கொண்டு போயிட்டு வெஸ்ட் பெங்கால்ல கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் வாங்கி போட்டுட்டு கம்முன்னு கிடந்திருக்கு. எதுக்குடா நாங்கள் இதை உழைச்சோன்ற மாதிரி இது எல்லாம் நாங்கள் ஏற்கனவே கொடுத்தது சார். இவன் பொறுக்கிலையும் பெரிய பொறுக்கி சார், இவன் இவன் பிரின்சிபலே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அது ஒண்ணு. அது இல்லாம சிபிஐ ஏற்கனவே இந்த சஞ்சய் ராயை வந்து இந்த பாலிகிராஃப் டெஸ்ட், இந்த உண்மை சொல்றானா பொய் சொல்றானா நம்மகிட்ட தபாய்க்கிறானா அப்படின்றதையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு டெஸ்ட் வைப்பாங்க இல்ல, அதை சஞ்சய் ராய்க்கு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதை தள்ளி வச்சிருக்காங்க. இப்போ அந்த பிரின்சிபல் இருக்கான்ல, அந்த பிரின்சிபலுக்கும் இவனுக்கு கூடவே ஒரு அஞ்சு டாக்டர்ஸ். அந்த டாக்டர்ஸ்னா அது கூட படிக்கிற டாக்டரா வேலை பார்க்குற டாக்டரா தெரியல, சூனியரா சீனியரா அதுவும் தெரியல. ஆனா ஒரு அஞ்சு பேர். இப்ப நமக்கு வெளியில தெரிஞ்ச வரைக்கும் சந்தீப் ராயும் சஞ்சய் அந்த சந்தீப் கோஷும் தான், சஞ்சய் ராயும் சந்தீப் கோஷும் தான்.
மீதம் இருக்கிற அந்த இருபது முப்பது பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, எவனே தெரியல. இந்த அஞ்சு பேரும் ஆள் யாருன்னு அடையாளம் தெரியல. அப்படி அவங்கள பொத்தி பொத்தி வச்சு என்னத்தை நம்மளாம் புடுங்க போறோம்னு தெரியல. இல்லப்பா கேட்குறோம்ல, அந்த மூஞ்சிகளை இளவு வெளியில காட்டுங்கள. சந்தேகம் இருக்கிறதுனால தானே அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. அதுல ஏதோ ஒரு சம்பவம் பண்ணியிருக்கும்ல கண்டிப்பா, அதுகளை காட்டுங்க. எது நல்லா இருக்கு நாங்க கொஞ்சம் பார்க்கணுமா இல்லையா? எங்களுக்கு ஆர்வமா இருக்குமா இல்லையா? இவங்க அத்தனை பேருக்கு பாலிகிராஃப் டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. பாலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு உள்ள போச்சு. இதை கொடுத்தது கொல்கத்தா ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு இல்லை, கொல்கத்தா ஹைகோர்ட்டு. இன்னும் சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு அவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. இந்த கேஸை முதல்ல இந்த கேஸை முடிச்சுட்டா மறுவேலைன்னு சுப்ரீம் கோர்ட்லையும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இது எல்லாருக்குமே வெளியில தெளிவா தெரிஞ்சது, இவன் பண்ணவன் இவன் சொன்னவன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. இவன் இன்வால்மெண்ட் இல்லாம இது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இன்வால்மெண்ட் இது நடக்கிறதுக்கு முன்னாடி அவன் எப்படி இருந்தான்னு தெரியாது, நடந்ததுக்கு அப்புறம் எப்படி பிஹேவ் பண்ணாலும் ஊருக்கே தெரியும். அவளை யார் அங்கே போய் உட்கார சொன்னது, அவளை யார் படிக்க சொன்னது, இதெல்லாம் அவளை யார் அங்கே போய் உட்கார சொன்னது, அந்த நேரத்தில் அவ போயிட்டு அங்கே என்ன பண்றா, இது சூசைடு, அட்டம்ப்ட் மர்டர்லாம் மர்டரே கிடையாது, அன்நேச்சுரல் டெத்து கிடையாது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எவ்வளவு தூரம் உள்ளுக்குள்ள உட்காந்து சமாளிக்க முடியுமோ சமாளிச்சால அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது. பயங்கர பவர்ஃபுல்லான ஆளுன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள சுத்திட்டு இருந்தாங்க. இதை பெருமையா வேற என்கிட்ட வந்து சொல்லியாலும் கோர்ட்டு கூப்பிட்டு வச்சு குத்து குத்துன்னு குத்துச்சு. இந்த வேலையெல்லாம் வெளியில வச்சுக்கணும். ஆனா இப்ப அவன் பாலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு கூப்பிடுறாங்க. பாலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு கூப்பிட்டா அவன் போகணும் நியாயமா போக மாட்டேன். ஏன்னா கன்சென்ட் இருக்குல்ல, கன்சென்ட் பர்சனுக்கு வந்து ஏற்கனவே சஞ்சய் ராய் வேற இருக்கான், அவனை வேற பண்ணியிருந்தாங்க. சஞ்சய் ராயோட கன்சென்ட் இல்லாம கன்சர்னை கேட்கறதுக்கு ஒரு கன்சர்ன் பர்சன் இல்லைன்றது வருத்தம். ஆனா இவன் உட்காந்து நான் போக மாட்டேன்னு சொன்னா இது என் ரைட்ஸ் உரிமை அப்படின்னு இங்கே சொல்லலாம். சுப்ரீம் கோர்ட்டு கூப்பிட்டு வச்சு குத்து குத்து குத்தான் மரியாதையா போய் எடுத்துரு, உன்னைய மானபங்கப்படுத்திடுவேன், இதெல்லாம் என்ன ஒண்ணு எனக்கே தெரியாதுன்றாங்க. பட் இருந்தாலும் இது அத்தனையும் மூடும். இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியா எல்லாத்தையும் வந்து வெளியில விட்டுறாதீங்க. ஏன்னா வெளியில விட்டுட்டீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ரொம்ப தொக்கா போயிடும். அதுக்கப்புறம் எவன் நினைச்சாலும் இதை நீங்க சுப்ரீம் கோர்ட்டு ஐநா சபையை நினைச்சாலும் ஒண்ணுமே அசைக்க முடியாது. அவங்கள ரொம்ப ஈஸியா பணம் இருக்கு, பதவி இருக்கு, நமக்கு ஆளு தெரிஞ்சவங்க இருக்கான்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து போன வரிசையா விழுந்துக்கிட்டே இருக்கும். விழுந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், நம்ம எண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், கடந்து கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுக்கு ஒரு எண்டுன்றதே இருக்காது. ஆஸ்பத்திரிக்கு உள்ள போறவன் காப்பாத்துங்கன்னு போறவன் வேற, காப்பாத்தணும்னு போறவன் அவனும் சேர்ந்து போகணும்ல ஒரு நம்பிக்கையா. இல்லாட்டி எல்லாரும் உசுரை கையில பிடிச்சிட்டு அவனை காப்பாத்துறவனும் சரி, காப்பாத்துங்கன்னு சொல்றவனும் சரி. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த மேட்டரை எவ்வளவு தூரம் முடிச்சு விட முடியுமோ நல்லபடியா அத்தனை பேரும் மனசு ஒத்து போற அளவுக்கு, எங்கேயும் வருத்தப்படுற அளவுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அத்தனை பேரும் பயந்துட்டு தான் ஆஸ்பத்திரிக்கு போகணும். சரியா? நன்றி.